இறைநிலையில இருந்து பிரபஞ்சம் வருது என்று சிலர் சொல்வார்கள். இறைநிலையே பிரபஞ்சத்தை சிருஷ்டி செய்தது. அது எல்லாமே அந்தந்த காலத்துல வாழ்ந்த மனிதர் கருத்தின் உயர்ற்றவாறு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த காலத்துல விஞ்ஞானம் வளர்ச்சி பெற்றிருக்கிறது. இப்போ நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, இறைநிலையானது பரிணாமம் என்ற அளவுல இருந்தாலும் அது சிருஷ்டி என்ற அளவுக்கு வரல. அதாவது தான் விரும்பி என்ன உருவம் வேணும், என்ன செயல் வேணும் என்று விரும்பி படை படை இறைநிலைக்கு அப்பால இந்த ஒரு பொருள் இருந்தா அதை எடுத்து இதை படைக்கலாம். அதை தவிர இன்னொன்று இல்லை என்ற போது படைப்பு என்றது இல்லை. அப்ப நாம் பார்க்கிறோம் விந்தைக்குரிய எல்லா பொருட்களையும் செயல்களையும் இயக்கங்களையும். அப்ப இறைநிலையே தன்மாற்றம் பெற்று, டிரான்ஸ்ஃபார்மேஷன், தன்மாற்றம் பெற்று பிரபஞ்சமாக மலர்ந்திருக்கிறது. எந்த பொருளையும் எந்த செயலையும் எந்த இடத்தையும் ஆராய்ந்து பார்த்தால் இறைநிலையை தவிர வேற ஒன்றும் இருக்க முடியாது. அந்த செயல்கள் அதனுடைய சிறப்பு விளைவு இதற்கு தக்கவாறு சில பெயர்களை நாம் கொடுத்திருக்கோம்.